பழனி தமிழகத்தில் கொங்கு மண்டலத்தில் அமைந்துள்ள திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ளது. பழனி இந்திய அளவில் ஒரு புகழ்பெற்ற ஓர் ஆன்மீக சுற்றுலா தலங்களுள் ஒன்றாகும். இவ்வூருக்கு சங்ககால பெயர் பொதினியாகும். பொதினி என்பது மருவி பழனியாயிற்று. மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பழனிமலையில் 18 சித்தர்களில் ஒருவரான போகரால் 9 வகை பாசானத்தை கொண்டு செய்த புகழ்பெற்ற முருகன் சிலை அமைந்துள்ளது. இந்த முருகன் சிலையானது மலைக்கோயிலில் உள்ளது. ஒரு நாள் நாரதர் மிக அரிதாக கிடைக்கும் ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்தார். அப்பொழுது அருகிலிருந்த உமையாள் அந்த பழத்தை தனது குமாரர்களான குமரனும் விநாயகனுக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பினாள். ஆனால் பரமசிவனோ பழத்தை பகிர்ந்தால் அதன் தனித்தன்மை போய்விடும் என கூறி தனது மைந்தர்கள் இருவருக்கும் ஒரு போட்டியை அறிவித்தார். அதில் உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஞானப்பழத்தை பரிசாக அறிவித்தார். குமரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தார். விநாயகனோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை வென்றார். இதனால் ஏமாற்றமடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனிமலையில் குடியேறினார். அன்றிலிருந்து அவர் நின்ற இடம் பழம் நீ பழனி என்று அழைக்கப்படுகிறது. பழனிமலை அங்கே வருவதற்கு உதவியவர் இடும்பன். அவர் பெரிய தராசின் மூலம் பழனிமலையையும் இடும்பன் மலையையும் தூக்கி கொண்டு வந்து வைத்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. முருகனின் சிலை நவபாசானத்தால் சித்தர்களில் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது. நவபாசானம் எனப்படுவது 9 வகையான நச்சுப் பொருட்கள் சேர்ந்து இந்த நவபாசான சிலை மீன்களைப் போன்ற செதில்களை கொண்டதாக கூறப்படுகிறது. இரவில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் அந்த சந்தன காப்பு சிறு வில்லை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது மிகச்சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. போகர் தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான சித்தராவார். இவர் நவபாசான முருகன் சிலையை செய்ததே மிகச் சுவையான தகவலாகும். அகத்தியர் தன்னை நாடி வருவோருக்கு பஸ்பம், வில்லை போன்ற மருந்துகள் அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார். போகரோ நவபாசானத்தால் கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு அளித்து வந்தார். அகத்தியரின் மருந்துகளால் சீக்கிரம் மக்கள் குணமடைந்து வந்தனர். ஆனால் போகரின் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால் மக்கள் உயிரிழந்தனர். இது கண்ட போகர் நவபாசானத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்லையாக தன்னை நாடி வருபவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார் என்பது பழனியில் கூறப்படும் ஒரு செவிவழி செய்தியாகும். கேரள மாநிலம் எழுபத்த வீடு என்ற ஊரைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் சுமார் 450 ஆண்டுகளுக்கு முன்பு காவடி சுமந்து வந்தார். மரம் மற்றும் அலுமினிய கலவையால் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த காவடியின் ஒரு பக்கத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகரும் மற்றொரு பக்கத்தில் சித்தி புத்தி சமேத விநாயகரும் பொறிக்கப்பட்டுள்ளனர். மலை உச்சியில் போகர் சமாதி பகுதியில் இந்த முதல் காவடியை தற்போது வரை பத்திரமாக பாதுகாத்து வருகின்றனர். இவ்வூரில் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருவாவினன்குடி கோயிலும் உள்ளது. திருஆவினன்குடி இங்குதான் முருகப்பெருமான் எந்தவிதமான வருத்தமும் இல்லாமல் நிம்மதியாக வள்ளியோடு சில நாட்கள் தங்கியிருந்தார் என்று கூறப்படுகிறது.
இந்த பொருளின் அடிப்படையில்தான் திருஆவினன்குடி என்று அழைக்கப்படுகிறது. பழனியில் இருந்தாலும் பழனிமலை கோயிலும் திருஆவினன்குடி கோயிலும் வேறு வேறு ஆகும். வையாவி கோப்பெரும் பேகன் என்று அழைக்கப்படும் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான மயிலுக்கு போர்வை தந்த பேகன் பிறந்த குடிக்கு பெயர் ஆவியர்குடி. அந்த குடி அமர்ந்து அரசு புரிந்த இடம்தான் ஆவினன்குடி. முருகனை வியந்து பாடும் திருமுருகாற்றுப் படையில் நக்கீரர் குறிக்கும் ஆவினன்குடியே தற்கால பழனி நகரமாகும். கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பேகன் வாழ்ந்த ஊர் இந்த பழனியாகும். கையாவி நாட்டின் தலைநகரமாக பொதினி விளங்கியது. பழனி மலை அடிவாரத்திலேயே 2 கிலோமீட்டர் தொலைவில் இடும்பன் மலைக்கு பின்னால் கொடைக்கானல் போகும் ரோட்டில் அமைந்துள்ளது இடும்பன் திருக்கோயில். இந்த திருக்கோயிலை ஒட்டியே இடும்பன் குளம் உள்ளது. பக்தர்கள் பலர் இடும்பன் குளத்தில் குளித்துவிட்டு இடும்பன் கோயிலில் வணங்கிவிட்டு இடும்பன் மலையேறி இடும்பனை தரிசித்த பின் பழனி மலையேறி பழனி முருகனை தரிசிப்பார்கள். பலரும் பழனிக்கு வந்தால் பழனி மலைக்கோயில் மற்றும் திருஆவினன்குடி அடிவார கோயில் என பார்த்துவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் இடும்பன் கோயிலுக்கோ இடும்பன் மலைக்கோ செல்வதில்லை. ஆம், இடும்பன் தமிழ்நாட்டிலும் ஈழத்திலும் வழிபாடு பெறும் தெய்வங்களில் ஒன்றாவான். இடும்பனின் வரலாறு பழனி முருகன் கோயில் தலபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இடும்பன் அசுரர்களுக்கு வித்தைகளை கற்றுக் கொடுப்பதுதான் இடும்பாசுரனின் வேலை. சூரபத்மன், பானுகோபன், கஜமுகாசுரன், சிங்கமுகன் அந்த அசுரர்களுக்கு எல்லாம் வில்லினை எய்த கற்றுக் கொடுத்த ஆசிரியராக இருந்தவர் இடும்பன். முருகப்பெருமான் இந்த அசுரர்களை எல்லாம் வதம் செய்த பின்பு இடும்பன் சிவனை நினைத்து பூஜை செய்ய ஆரம்பித்தார். ஒருமுறை அகத்தியருக்கு சிவமலையும் சக்திமலையும் தேவைப்பட்ட காரணத்தினால் முருகப்பெருமானிடம் வேண்டி இந்த இரு மலையையும் பெற்றுக்கொண்டார். இந்த இரண்டு மலைகளையும் பூசவனம் என்னும் இடத்தில் வைத்து தினமும் வணங்கி வந்தார் அகத்தியர். எதிர்பாராத விதமாக அகத்தியர் அந்த இரண்டு மலைகளையும் அங்கேயே விட்டுவிட்டு பொதிகை மலைக்கு செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இடும்பன் ஒரு சமயம் மலைப்பகுதிகளுக்கு வேட்டைக்காக சென்றபோது குற்றால மலையில் தங்கியிருந்த அகத்தியரை சந்தித்தார். இடும்பனுக்கு முருகப்பெருமானை சந்திக்க வேண்டும் என்ற ஆசை இருந்ததை அகத்தியரிடம் கூறினார். ஒரு அசுரனாக இருக்கும் இடும்பனுக்கு முருகனை தரிசனம் செய்ய எண்ணம் இருப்பதை புரிந்து கொண்ட அகத்தியர் பூசவனத்தில் தான் விட்டு வந்த சிவன் மலையையும் சக்தி மலையையும் பொதிகைக்கு கொண்டு வந்து சேர்த்தால் முருக தரிசனம் கிடைக்கும் என்று கூறினார். முருகனை தரிசித்து விட வேண்டும் என்ற ஆர்வத்தில் இடும்பனும் அவரது மனைவி இடும்பியும் பூசவனத்திற்கு சென்று அந்த இரண்டு மலைகளையும் தூக்கி செல்வதற்கு வலிமையை வேண்டி சிவனை நினைத்து தவம் இருந்தனர். அந்த சமயத்தில் அந்த இடத்தில் நீண்ட கம்பு ஒன்று தோன்றியது. சிவனின் சக்தியால் 4 பக்கங்களில் இருந்தும் நாகப்பாம்புகளும் அந்த இடத்திற்கு வந்தது. அந்த பாம்புகளை அங்கு தோன்றிய நீண்ட கம்பில் திராசு போல இரண்டு பக்கமும் கட்டி மலைகளை அதில் வைத்து காவடி போல் சுமந்தபடி பொதிகைக்கு புறப்பட்டனர் இடும்பனும் அவனது மனைவியும். சுமையை தாங்க முடியாமல் திருஆவினன்குடி என்ற இடத்தில் சிறிது நேரம் மலைகளை கீழே இறக்கி வைத்தனர். இளைப்பாறிய பிறகு மலைகளை காவடி போல் மீண்டும் தூக்கி கொண்டு நடக்க ஆரம்பித்தனர். ஆனால் மலைகளை சுமக்க மிகவும் கடினமாக இருந்தது. சிவனின் மலையின் மீது ஒரு சிறுவன் ஏறிக்கொண்டு விளையாடுவதை இடும்பன் கண்டான். அந்த குழந்தையின் ரூபமானது தெய்வீக லட்சணங்கள் நிரம்பியிருந்தது. இதிலிருந்து அந்த குழந்தை ஒரு தெய்வ பிறவி என்பதை இடும்பன் அறிந்து கொண்டான். தயவு செய்து மலையிலிருந்து கீழே இறங்கும்படி வேண்டி கேட்டுக்கொண்டான். அந்த சிறுவன் இறங்குவதற்கு மறுத்துவிட்டு, இது எனக்கான மலை, இந்த மலையில்தான் நான் தங்கப் போகிறேன் என்று வாதத்தை முன்வைத்தான். இருவருக்கும் வாக்குவாதம் நடந்தது. அந்த சிறுவன் தன் கையிலிருந்த ஆயுதத்தால் இடும்பனை லேசாக தட்ட இடும்பன் கீழே விழுந்து தன் உயிரை இழந்து விட்டான். இதனை கண்ட இடும்பனின் மனைவி அழத் தொடங்கினாள். அசுரர்களுக்கெல்லாம் வில்வித்தை கற்றுக் கொடுத்த தனது கணவனை வீழ்த்தும் சக்தியானது அந்த அரக்க அசுரர்களை எல்லாம் வென்ற முருகப்பெருமானை தவிர வேறு யாருக்கு இருக்க முடியும் என்பதை உணர்ந்து விட்டாள் இடும்பனின் மனைவி. அந்த சிறுவன் முருகன்தான் என்பதை அறிந்து கொண்ட இடும்பி முருகனின் காலில் விழுந்து வணங்கினாள். முருகனும் மயிலின் மேல் அமர்ந்து காட்சி தந்து இடும்பனுக்கு முக்தி அளித்து அருள்பாவித்தார். அன்று முதல் இடும்பன் பழனி மலையின் இடையில் நிற்க வேண்டும் என்றும், நீ இந்த சிவமலையை எப்படி தோளில் சுமந்து வந்தாயோ அதேபோல் எனக்குரிய வழிபாட்டுப் பொருட்களையும் பக்தர்கள் காவடியாக கொண்டு வருவார்கள் என்றும், உன்னை முதலில் வழிபட்ட பிறகு என்னை வழிபட வேண்டும் என்றும், உன்னை வணங்கிய பின் என்னையும் வணங்கி பக்தர்கள் பயன்பெறுவார் என்றும், இடும்பனை தரிசித்தால் இன்னல்கள் தீரும் என்றும் முருகன் இடும்பனுக்கு அருள்பாவித்தார். பழனிமலை தோன்றுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தவர் இடும்பன். பழனியில் இடும்பனுக்கு என்று ஓர் தனி கோயில் உள்ளது. ஆனால் பழனிக்கு செல்லும் பல பக்தர்கள் இடும்பனை தரிசிப்பது கிடையாது. பழனி முருகனின் முழுமையான அருளை பெற வேண்டும் என்றால் முதலில் இடும்பனை தரிசித்து விட்டுதான் பழனிமலைக்கு சென்று முருகனை தரிசிக்க வேண்டும் என்பதுதான் ஐதீகம். முருகனான என்னை வணங்குவதற்கு முன்பு இடும்பனான உன்னை வணங்கியே என் மலையேற வேண்டும் எனவும், இடும்பனை வணங்குவோர்க்கு முருகனை வணங்கிய பலன் கிடைக்கும் என்றும் முருகனே கூறியிருப்பதாக கூறப்படுகிறது. இங்கு மலைக்கோயிலில் தினமும் இழுக்கப்படும் தங்கத்தேர் மிகவும் பிரபலமானது. இங்கு பல்வேறு இடங்களில் பக்தர்கள் முடிக்காணிக்கை செய்யும் வசதி உள்ளது. சரவண பொய்கையில் முடிக்காணிக்கை செலுத்தும் பக்தர்கள் 4 குளியலறை மற்றும் 2 உடைமாற்றும் அறை பாதுகாப்பான வசதிகளுடன் உள்ளது. இந்த பழனி மலைக்கோயில் திருவிழாக்களுக்கு பெயர் பெற்றதாகும். தைப்பூச திருவிழா, பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோயிலின் மற்றும் பல சிறப்புகள் உண்டு. பஞ்சாமிர்தம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பிரசாதம் என கருதப்படுகிறது. தங்கத்தேர் வழிபாடு உள்ளது. காவடி சுமந்து வரும் பக்தர்களை நாம் காண முடியும். மலைக்கோயிலை, மலையில் இருக்கும் பழனி முருகனையும் போகர் சமாதியையும் நாம் பார்க்க அடிவாரத்திலிருந்து யானை பாதை வழியாகவும் நேர்பாதை வழியாகவும் பக்தர்கள் நடந்து மலையேற முடியும். சிலர் முடியாதவர்கள் பழனி மலையின் அடிவாரத்திலிருந்து மலை உச்சி பகுதியிலுள்ள முருகன் கோயிலுக்கு செல்ல விஞ்ச் மற்றும் ரோப்கார் வசதிகள் இந்த கோயில் நிர்வாகமே ஏற்பாடு செய்துள்ளது. மார்கழி தை மாதங்களில் தைப்பூசம் வரையிலும் சரி, தை மாதம் முடியும் வரையிலும் சரி, தமிழகத்தில் பல கிராமங்களிலிருந்து பக்த கோடிகள் முருகனுக்கு வேண்டி மாலையிட்டு விரதமிருந்து பாத யாத்திரையாக நடந்து பழனிமலைக்கு வருவதை நாம் காண முடியும். இதற்காக பல ஊர்களில் பாத யாத்திரை குழுக்கள் உள்ளது. அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் கிடைக்க பழனி முருகனை வேண்டி வணங்குகிறோம். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, எங்கள் DHANDAYUTHAPANI முருகப்பெருமானுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.